திமுக மீண்டும் தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யார் பார்த்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம். அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்து அதிமுகவிலிருந்து விலக்கப்பட்ட பிறகு துணை மு- முதலமைச்சராகவும் முன்னாள் முதலமைச்சராகவும் கருத்துக்களை தெரிவிச்சிருக்கும் ஓ பன்னீர்செல்வம் தான் இந்த கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு. ஒரு நிகழ்ச்சியில் ஒன்று கலந்துக்கிட்டு வெளியே வரும்போது ஓ பன்னீர்செல்வம் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டில் திமுக அணி தான் வந்து வெற்றி பெற்று ஆட்சி மீண்டும் ஆட்சி அமைக்கணும்னு மக்கள் பேசிக்கிறாங்க. ஏன்னு கேளுங்க. என்னன்னா எதிர்க்கட்சிகள்லாம் இங்கே தமிழ்நாட்டில் பிரிஞ்சு கிடக்கு, அதனால் திமுக ஆட்சிக்கு வரணும்னு மக்கள் பேசிக்கிறாங்க. நான் பேசிட்டேன்னு எதுவும் போட்டுறாதீங்க அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காரு. அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாலும் அதுதான் உண்மையாக பார்க்கப்படுது. ஏன்னா திமுக ஆதரவாளர் தான் இந்த கடந்த சில மாதங்களாகவே OPS காட்சியளிக்கிறாருன்னே சொல்லலாம். திமுக ஆதரவான கருத்துக்கள் தெரிவிச்சுட்டு வராரு. ஓ பன்னீர்செல்வத்தின் இந்த கருத்து அதிமுகவிலிருந்து கடுப்பை தீர்ப்பதாக சொல்லப்படுது. அதனால வலைதளங்களில் வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கு எதிராக கருத்துக்களை அதிமுகவினர் வந்து தற்போது பதிவு செய்துவிட்டு வருகிறார்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.